ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு சிஸ்டர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். அதாவது அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அக்கா எனக்கு போர்ஸ் இருக்கு, அந்த போர்ஸை நான் கியூர் பண்ணணும், அதுக்காக ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு போர்ஸ் இருக்கும்போது நான் பர்சனலாக ட்ரை பண்ணது தான் உங்க கூட நீங்க வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு போர்ஸ் சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை பெருசாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்யூர் ஆயிரும். லார்ஜ் போர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டு பேத்துக்குமே இது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்துடலாம் வாங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நீங்க நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம டக் டக்குன்னு பார்க்கலாம். இந்த பேக் ரெடி பண்றதுக்காக நான் எடுத்திருக்கிறது வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு, நம்ம ஸ்கின்ல நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்கறதுக்கும், பள்ளம் குழி இருக்கக்கூடிய இடங்கள்ல சரிசமமான ஒரு சருமத்தை கொடுக்கறதுக்கும் இந்த வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். என்ன டைப் ஆஃப் வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழம் தான் எடுக்கணும், இது எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வாழைப்பழம் எது கிடைக்குதோ அதில் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து மசிக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு ஃபோக் வச்சு மசிக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா பேஸ்டாட்டாக அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபோக் வச்சு நல்லா மசிச்சதுக்கப்புறமா இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்க்க போகிறேன். நீங்கள் கேட்பீங்க, அதாவது ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், ஏன் வாழைப்பழம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாழைப்பழம் நம்மளோட ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணும். முக்கியமாக நமக்கு அந்த போர்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா இடைவெளிகள் இருக்கும், ஜாயிண்ட் ஆகாமல் கொஞ்சம் பள்ளமாகவும் குழியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த வாழைப்பழம் வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவதாக நான் எடுத்திருக்கிறது முல்தானி மெட்டி பவுடர். முல்தானி மெட்டியும் நம்மளோட ஸ்கின்னை நல்லா இறுக்கி பிடிச்சி டைட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். காஃபி பவுடர் நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்லது. காஃபியில் உள்ள அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா மெருகேற்றும். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெயுமே நம்மளோட ஸ்கின்னை டைட்டன் பண்ணுறதுக்கு உதவக்கூடிய பொருட்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை நல்லா பளபளன்னு எந்த விதமான பிரச்சனையும் வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் விளக்கெண்ணெய் ஹெல்ப் பண்ணும். அடுத்து ரோஸ் வாட்டர் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். பேக் கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி மிக்ஸ் பண்ணணும். வாழைப்பழம் நல்லா திப்பி திப்பியாக அங்கங்கே தெரிஞ்சுது அப்படின்னா அதை நல்லா மசிச்சு விட்டு ஒரு பேக் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி பேக் ஆட்டம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க இல்லையா. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலெலாம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ரூம் டெம்பரேச்சரில் சுத்தமாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இதை நம்ம போர்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்ளை பண்ண வேண்டியது தான். போர்ஸ் நமக்கு மெயினாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னம் பகுதியில் இருக்கும், தாவாங்கட்டையில் இருக்கும், மூக்கில் இருக்கும். ஸோ இந்த இடங்களை டார்கெட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் போர்ஸ் இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கள். நான் கன்னம் பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய தாவாங்கட்டை இருக்கு இல்லையா, சின்னன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நோஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன் நான் நோஸில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் அங்கே தான் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணும்போது நமக்கு சின்ன சின்ன ஹோல்லாம் தெரியும். அதையும் கவர் பண்ணணும், அதையும் மூடணும் அப்படிங்கிறதுக்காக நான் நோஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா காய வைக்கணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வாஷ் பண்ணணும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு 20 மினிட்ஸ் பக்கம் என்னோடய ஃபேஸ்லேயே வச்சுருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்கு அப்படிங்கிறத. இப்போ நான் ஒரு கர்ச்சிப்பை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தொடச்சி எடுக்கிறேன். இப்படி பண்ணும்போது நம்ம ஸ்கின் முன்னே இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா இதை உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் மற்ற ஸ்கின் டைப்பாக இருந்தீங்கனாலும் உங்களாலையும் இதை ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அந்த வாழைப்பழம், விளக்கெண்ணெய் இதெல்லாம் தான். இப்போ நான் வந்து என்னோடய ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒன் டைம் யூஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு வாரத்துக்கு 3லேருந்து 4 முறை நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வித்தின் 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டில் பிட் சேஞ்சஸ் உங்களோட ஃபேஸில் வந்து பார்க்க முடியும். இப்படி ரெகுலராக பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த போர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமல் ஆகி நம்மளோட ஸ்கின்னை நல்ல ஒரு கிளாஸி லுக் ஸ்கின்னாக வந்து கொண்டு வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.